வணக்கம் நண்பர்களே. இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கே இப்போது அந்த 150 சீட்டுங்கிறா, 180 சீட்டுன்னு சி ஓட்டர் சொல்கிறா, இதெல்லாம் குறிப்பிட்டிருந்தோம். இப்போவே கதி கலங்கி போச்சு, ஏதோ புலம்ப ஆரம்பிச்சு ஸ்டாலின். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சட்டசபையில் பிடிஆர் தியாகராஜன் அவர் ஒருத்தர் தான் ஒரு கரெக்டான நபர், ராங் பார்ட்டியில் இருக்கார். முந்தியா பாஜக கருணாநிதி சொன்னார், இவங்க எல்லாம் கரெக்டு மாதிரி அங்கே சொன்னாங்க வாஜ்பாய். அது மாதிரி இவர் தான் ஒரு கரெக்டான நபர், இதில் மற்றவங்க யாரையும் சொல்கிறதுக்கு இல்லை. அந்த நபர் 30,000 கோடி சொன்னார் இல்லையா, மகனும் மருமகனும், அதனால் அவர் வந்து ஐடி ஃபீல்டில் போட்டாங்க. இப்போ இன்றைக்கி அந்த மானிய கோரிக்கையில் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து பெரிய அளவு ஃபண்டெல்லாம் வர்றதில்லை, அது திறமை இருக்கிறவனும் ஃபண்ட் இருக்கவங்கள்ட்ட தான் கேட்கணும், ஓப்பன் பண்ணி நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்கன்னு சபாநாயகர் அப்பா அவர் எதுக்கு எடுத்தாலும் மந்திரியை பதில் சொல்ல அவர் குறுக்கிட்டுருவார். அந்த மாதிரி நபர். ஸோ விரக்தியில் பேசுகிறாரு. அப்போது அப்போ மாற்றினாங்க. மாற்றின இதுலேயுமே அதுலேயுமே அவருக்கு ஒரு அதே ஒரு ஐடி ஒரு ரெண்டு அந்த ஃபைனான்ஸ்லேருந்து போனது, அதுலேயும் சரியானபடிக்கு இவங்க அலாட்மெண்ட் கொடுக்குறதில்ல அப்படிங்கிறது தெரியுது. அவர் ஓப்பனாக சொல்லிட்டார். அவர் எப்படி வேணால் சொல்லலாம், ஆனால் இது உள்ளதை சொல்லிட்டார் ஃபேக்டாக. அதாங்க அவர் அப்படி தான் சொல்லுவார், பூசி மொழுகலை. அந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் எல்லாம் இந்த மாதிரி போகும்போது இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த கவர்னர் வந்து இதுக்கெல்லாம் கிடையாது, 10 மசோதா வாங்கிட்டு வந்தாங்க சுப்ரீம் கோர்ட்லேருந்து. அது பக்கம் அது எப்படி பண்ணலாம், ஆர்டினன்ஸாக போடலாமா, இல்லை இந்த கவர்னருக்கே திருப்பி ஃபைல் ஷூட் பண்ண வைக்கலாம் சுப்ரீம் கோர்ட்டை, இந்த மாதிரிலாம் தீவிரம் பிரச்சனை இருக்கும்போது ஜெகதீப் தன்கர் சொன்னார், துணை ஜனாதிபதி. அவர் 100 கோடி பணத்தை எரிச்சார் ஒரு நீதிபதி, அவர் எங்கேயோ மாற்றினாங்க, அவருக்கு அதுக்கு வந்து எஃப்ஐஆர் போட முடியாதுன்ட்டு ஒரு 2-3 கமிஷன் வேறு நீதிபதி தலைமை போட்டீங்கன்னா அவர் கடுப்பாகி ஜனாதிபதிக்கே பாடம் எடுக்கிறீங்களா அப்படின்ட்டு 2 சுப்ரீம் கோர்ட் நபர் அந்த இந்த பிரச்சனையில் தான் இந்த இவர் வந்து வேந்தர் ஆகணுன்னார் இல்லையா, அங்கே போட்டோ மாட்டிக்கிறதுக்கு ஸ்டாலின் இதில் தான் வர்றதெல்லாம். அப்போ அவங்களே உள்ளே எடுத்துட்டாங்க. அப்போது ஜனாதிபதிக்கு ஆர்டர் போடணும் சுப்ரீம் கோர்ட்னா அப்புறம் எதுக்கு பார்லிமெண்ட்டு சட்டம் அதெல்லாம் சொல்லி ஒரு பிஜேபி எம்பி கூடி சொல்லியிருந்தார். சொல்லிவிட்டு இப்போ துணை ஜனாதிபதி ஃபயர் பண்ணியிருக்காரு. அவங்களையெல்லாம் யார் கேட்கறது, சாதாரண ஆட்கள் வந்து உங்களுக்கெல்லாம் ஒரு இதா அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஜனாதிபதி என்ன கேள்வியை கேட்கலான்னு சொல்லி ஒரு போர் போயிட்டுருக்குன்னு வச்சுங்களேன். இல்லை மத்திய அரசு நடவடிக்கை போகிறாங்க. இப்போ வந்து ஜனாதிபதி உச்ச நீதிமன்றம் இடையில மத்திய அரசு இப்போ அதுக்கு என்ன கொண்டு போகிறாங்கன்னு பார்க்கணும். இதுக்கடையில் இவர் கூப்பிட்டு வைஸ் சான்சலர் எல்லாம் கூப்பிட்டு ஒரு இது மீட்டிங் போட்டார் ஜஸ்ட் ஸ்டாலின். இப்போ ஊட்டியில் அவங்கெல்லாம் கூட இருக்கும்போது அது துணை ஜனாதிபதி வரப்போகிறார், அவரையும் பார்த்துட்டார் போய் டெல்லியில் நம்ம கவர்னர், அவங்க 2 பேர் அவரும் வரப்போகிறார். இப்போ இவர் என்ன பண்ண, அதாவது அவர் தான் வேந்தர் போடுறதுக்கு இவருக்கு பவராமா, இது எங்கேயுமே சட்டத்தில் இல்லை. இவங்களுக்கு அந்த நாள் குடிச்செல்லாம் ஃப்ரேம் பண்ண நாளெல்லாம் டேஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி உச்சநீதிமன்றம் ஜனாதிபதிக்கு இது பண்ணாங்க இல்லையா, அதில் தான் வருது எத்தனை. அப்படி இருக்கும்போது அது ஒன்றும் தடுக்க முடியாது. ஆக்சுவலாக அவர் தான் போய் ஆகணும். துணை ஜனாதிபதி வர்றாரு, கவர்னரும் போடுறாரு, அது பதிலடி கொடுத்துட்டாரு கவர்னர். அது இப்போ இந்த வாரத்தில் மீட்டி அது நடக்கும். எல்லா ப்ரைவேட்டு பப்ளிக் எல்லா காலேஜோடைய இதுவும் ஊட்டியில் நடக்கும். உடனே அதுக்கும் கீடி சுப்ரீம் கோர்ட் போட்டு கேட்பார் போல. அதான் அதை மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. இப்படி வேறு டைவர்ஷன் போயிட்டுருக்கு ஒரு பக்கம். கேட்டால் டைவர்ட்டில் நாங்கள் அப்படியா இப்படியான்ற அதெல்லாம் ஒரு பெரிய லெக்சரே வரும் இந்த மாதிரி. ஸோ இதுதான் மூல காரணம். இப்போ இவ்வளோக்கும் ஜனாதிபதி டு மத்திய அரசு சுப்ரீம் கோர்ட் காரணம் இவங்களுக்கு. அது நீ கான்ஸ்டியூஷன் பெஞ்சு போடுறதா, ஆடியன்ஸ் போடுறதா, இல்லை கவர்னரையே ஷூட் போட வைக்கிறதான்னு பார்த்துட்ருக்காங்க. அதை சேலஞ்சு பண்ணி, ஏன்னா ஒத்த ஆரம்பித்தா எல்லாம் அதே மாதிரி இது பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆட்ட இதில் பெருமையாக சொல்லியிருந்தார், நாங்கள் தான் பண்ணியிருக்கோம் அது இது. அது ரொம்ப நாள் இருக்குது, அது டைமிங் தான், அது அப்படி விட மாட்டாங்க. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்குது. சரி, இதுதான் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏற்கனவே உங்களுக்குலாம் தெரியும், அந்த ஜாபர் சாதிக்கு இப்போ பெயில் வந்திருக்கு. பெயில் வந்து அதுதான் வந்து ஜெயில் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, அது ரைட்டு, அது விசாரணை போயிட்டுருக்கு. இப்போ செந்தில் பாலாஜி இது அது வந்து மேலே சுப்ரீம் கோர்ட்லேயே போடலாமா இங்கேருந்துன்னு யோசிக்கும் போது ஸ்டாலின் அவங்க வந்து அந்த ஆஃபீஸர்ஸ் 2 பேரை உடனடியாக கையில் எடுத்து விசாரிக்க போகிறாங்க அமலாக்கத்துறை. ஆமாம், அப்போது அதுலேருந்து எப்படியாவது இவரை விடுவிச்சிடணும், ஏன்னா சம்பாதிச்சு கொடுத்துருக்காரு இல்லையா, அது நன்றி கடனா அப்படின்னு. இதில் அசோக் வேறு வெளியில் இருக்கார், அதனால் எந்த எல்லைக்கும் போகும். இது ஒரு இருக்க இப்போ அந்த வேங்கை வயலும் கண்டுபிடிக்கல. இப்போ திருமாவளவனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்ன நம்ம ஒரே இதில் இருக்கணும்னு இருக்கா எங்கே அப்படின்னு சொல்லி மெல்ல ஆரம்பிக்கிறார். டிஎம்கேல இருக்கணுமா இல்லையான்ற மாதிரிலாம் ஒரு புலம்பல் அந்த மாதிரிலாம் ஒரு பேச்சு வர ஆரம்பிக்குது. கண்டிப்பாக கூட்டணி மாறும், அது சந்தேகமே இல்லை. இந்த கூட்டணி வலுப்பெற வச்சுருவார். அது அமித்ஷா அடிக்கடி வர ஆரம்பிப்பார். ஒன்று இப்போவே சொல்லிட்டாங்க, இன்னும் அவங்களை இன்னுமே ஒன்றுமே இப்போ சல்லா காசு ஆக்கணும் டிஎம்கே காலகாலத்துக்கு அப்படிங்கிறத நயினார் நாகேந்திரன் சொன்னார் இல்லையா, 20 வருஷம் கருணாநிதி வர முடியல, இன்னும் 200 வருஷம் இதுக்கப்புறம் வரக்கூடாது திமுக, 200 வருஷம் இல்லை மொத்தம் முடிச்சிடணும், வரவே கூடாது அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அது அவன் என்ன நினச்சிக்கிறான், ஓட்டு போட்டு வந்து நீ எல்லாம் தமிழகமே உண்டு அப்படி தான் பண்ணிட்டு இருக்கா, கொள்ளையடிச்சு. இதில் வந்து யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் பாலியல் பலாத்காரம்லாம் பண்ணான், அது ஒரு இது போயிட்டுருக்கு. இதெல்லாம் இங்கே வந்தால் தான் நடக்குது. சிலிண்டர் பிளாஸ்ட்லாம் இதெல்லாம் போக இப்போ என்னென்னா இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கா, பிரபாகர் ராஜான்ற சட்டமன்ற உறுப்பினர் அல்லக்கைக அவங்க வந்து சேர்ந்து மின் ஊழியர்களை தாக்குறாங்க, மின்வாரிய ஊழியர்கள் மீது. என்ன இதே தான் கனிமொழி அவர்கள் பங்கேற்ற விழாவில் பெண் காவலிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட இதே பிரபாகர் ராஜா எம்எல்ஏ கும்பல். அப்போது இது வந்து திமுக உழவும் பகுதி பொதுமக்கள் கவனம் செல்லவும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ரவுடிகளின் ராஜ்யம் இது வந்து ஒன்றும் ஆள தெரியாது, வெளியிலேருந்து சத்தம் போட தான் லைக், உள்ளுக்குள்ளே ஒன்றும் சரிப்படாது, ஊழல் மிகவும் அராஜகம், அதுதான் இதோட வெளிப்பாடு. நன்றி.